வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நம்ம டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க வந்து எல்லா சாப்பாடும் சாப்பிட்டுட்டு டப்பா வந்து எம்டியாக கொண்டு வருவாங்க. பிடிக்காத சாதம் அப்படின்னா சாப்பிடவே மாட்டாங்க, அப்படியே கொண்டு வந்துடுவாங்க. அதனால் வந்து நம்ம டெய்லியும் வந்து பசங்களுக்கு வந்து எது பிடிக்குமோ அதை வந்து கேட்டு கேட்டு தான் நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறது. இன்றைக்கி வந்து அவங்க ரொம்ப விரும்பி கேட்ட சாப்பாடு தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். வாங்க இப்போ என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறேன்.
கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கப்பு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் இதில் வந்து கொத்தமல்லி, புதினா, தக்காளி, வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ சாப்பாடை வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாயிட்டு இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சேர்த்துக்கலாம். பூனை கத்துது. பட்டை வகையெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூட தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுருக்கிறேன். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ அது கூட வந்து புதினா, கொத்தமல்லி தழை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. புதினா கொத்தமல்லி தழையோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இதில் வந்து மஞ்சள் தூள், கரம் மசாலா ரெண்டும் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்க்கலை. ஏன்னா அவங்க பசங்க வந்து காரம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்கலை. ஏற்கனவே வந்து பச்சை மிளகாவும் உங்கள் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது காய்கறியோடு சேர்த்துக்கலான்னு வச்சுருக்கேன். அந்த காரமே போதும். இப்போ மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட வந்து தயிர், எலுமிச்சம்பழம் சாறு ரெண்டையும் வந்து சேர்த்துக்கலாம்.
தயிர் ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து சின்ன எலுமிச்சம்பழம், அதனால் ஒரு பழம் புழிஞ்சு விட்றேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டேன். மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியை சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். பச்சை மிளகாய் வந்து வெங்காயம் சேர்க்குறப்ப வேணாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி காய்கறி கூடவும் சேர்த்துக்கலாம். காய்கறி சேர்த்து எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் தான் அரிசி எடுத்திருந்தேன். இப்போ இதே கப்பால் தான் தண்ணி சேர்க்க போகிறேன். இந்த கப்பில் 2 கப்பு அரிசி எடுத்திருந்தேன். இப்போ இதால் 4 கப்பு தண்ணி சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி வச்சு இப்போ மூடி போட்டுடலாம்.
மூடியாச்சு. இப்போ ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்ததுக்கப்புறமா திறந்து காட்டுறேன். சாப்பாடு வந்து 3 விசில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டீமெல்லாம் வந்து ஃபுல்லாக இறங்கட்டும். இறங்குனதுக்கப்புறமா வந்து காட்டுறேன். இந்த சாப்பாட்டுக்கு வந்து வெங்காய தயிர் பச்சடி சேர்த்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் வந்து வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. நைஸாக நீல வாக்கில் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் வந்து நைஸாக இருக்குது. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, தயிர். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான தயிர், அது கூட கொத்தமல்லி தழை, இது நல்லா வலிச்சு ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இதில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எங்கள் பிள்ளைங்களுக்கு காரம்னாலே ஆகாது, அதனால் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கலை. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். குக்கரில் ஸ்டீமெல்லாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இந்த ஆவி பறக்குது பாருங்க. பாருங்க, சாப்பாடெல்லாம் நல்லா உதிரி உதிரியாக இருந்திருக்குது பாருங்க. அடியெல்லாம் எதுவுமே பிடிக்கல, நல்லா உதிரியாக இருக்குது சாப்பாடு. நல்லா வாசனையாகவும் இருக்குது. ஹரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தான். அதனால் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ஹரி கேட்ட மாதிரியே இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி வந்து செஞ்சாச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து வெங்காய தயிர் பச்சடியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹரிக்கு வந்து வெங்காய தயிர் பச்சடினாலும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் அவனுக்காகவே வந்து நல்லா கெட்டியாகவே நல்லா செஞ்சாச்சு. இந்த சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சாப்பாடு வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். பசங்க வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. என் ஹரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அவன் கேட்ட சாப்பாடு நம்ம வந்து செஞ்சுட்டோம். அதனால் வந்து அவனுக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த வெங்காய தயிர் பச்சடி தான். அவன் அதை தான் நேற்றுலேருந்து சொல்லிட்டு இருந்தான். எனக்கு வந்து வெங்காய தயிர் பச்சடி வந்து செஞ்சு கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொன்னான். அவனுக்கு பிடிச்சது வந்து செஞ்சு கொடுத்ததுனால ரொம்ப சந்தோஷப்பட்டான். சாப்பாடு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
இன்னைக்கு
இதுதான் நான் செஞ்ச லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.